அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாத பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம், எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க, நிறைய ஸ்வீட்ஸு, நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும். அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா இந்த முறுக்கு, அதிரசம், ஒட்டை வடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வறுத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டும் ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க, நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க. இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது. அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிசாரமாக கடகத்தில் வர்றார், ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார். மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார், துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போகிறார். மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துலா ராசியிலேருந்து விருட்சகத்தில் போய் ஆட்சியாக உட்கார போகிறார். மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுக்கிர பகவானோட பெயர்ச்சியும் இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியாக. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துலா ராசியில் இருப்பார். ஏன்னா துலா ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம். ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களையும், மாத பாதிக்கு அப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது. சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மாத ஒரு 50 ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஏன்னா யம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது, நல்லா காலையில் கறி சாப்பிட்றது, மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்காஸ்தானம் செய்வோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும். இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது. ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா, நம்ம இருட்டு குளிர்ச்சி, இது ரெண்டு தான் நரகம். ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும். ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா, சொல்லியிருப்பாங்க என்ன தட்டில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி, அந்த பயம். அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருங்கும், சோம்பலாக இருக்கும். ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும், பகலோட தன்மைகள் குறையும். வெப்பத்தோட தன்மையில் காற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும். காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த விஷயங்களை, ஏன்னா இது எல்லாமே பருவகால மாற்றம், பருவகால மாற்றங்களுக்கு ஏற்றபடி நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம். ஏன்னா நம்ம தீபாவளி அன்றைக்கி கங்காஸ்தானம் குளிச்சிடுவோம், அதோட கிடையாது. கங்காஸ்தானம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் 10 மணிக்கு 11 மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்கும், இந்த காலகட்டத்தில் கங்காஸ்தானம் என்பதுக்கு குளிக்கணும், சுடு தண்ணியில் குளிக்கணும். ஏன்னா கங்காஸ்தானம்னாவே சுடு தண்ணியில் குளிக்கிறது தான். ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய உடனே கங்காஸ்தானம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காது. ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம், இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும். ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள், அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும். ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது. வறண்ட உணவுகள், ஆயில் ஐட்டமாக எடுக்கணும். ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றது, வறண்ட அந்த முறுக்கு, அதிரசம், இனிப்பு உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உயிர்த்தன்மை நல்லாயிருக்கும் அப்படி. ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா, அப்போ ஏன் வந்து அதிரசம் முறுக்கெல்லாம் செய்கிறதில்லை நம்ம? ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், இதை தான் பாரம்பரியம் சொல்லுது. ஏன்னா நம்ம இன்றைக்கி பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம். தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போச்சு. போய் புது படம் பார்த்துட்டு 4 பட்டாசு வெடிச்சுட்டு கம்முன்னு கவுந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன். ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது, அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும். ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம், அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குது என்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ உள்ள போகலாம். மகர ராசி மகர ராசி பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், காலபுருஷத்துக்கு 10வது ராசி. ஏன்னா அந்த கர்மங்கள் நிறைந்த ராசி சொல்லுவோம். பொதுவாக நம்மளே இது சொல்லியிருக்கோம், நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். ஏன்னா மகர ராசிக்காரங்க கிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னாவே உங்கள் கர்மங்கள் எல்லாமே நீங்கிடும். இது ஏன்னா இது கர்ம ராசி இல்லை, கர்மத்தை நீக்கக்கூடிய ராசி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் ஒரு அழுத்தத்திலே இருப்பாங்க. குறிப்பாக தொழில் சார்ந்த ஒரு அழுத்தம் வந்து இவங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். இன்னொன்று எனக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயம். குறிப்பாக என்னென்னாக்கா இவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு குழந்தை பேருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் ரொம்ப கொஞ்சம் டவுனில் போயிடுறாங்க. ஸோ இப்படி உள்ள மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போதான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பார்வை வந்து விழுது. அப்போ எடுத்த முயற்சிகள் வழியே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு ஆதாயம் என்பது இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய என்ன சொல்கிறது, அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு பெனால்ட்டி கட்டணும் அப்படின்னு ஒரு பிரச்சனைகள்லாம் இருந்துடும். குறிப்பாக தந்தை சார்ந்த தந்தைக்கும் இவருக்கும் ஒரு அந்த ஒரு ஒரு கருத்து ஒற்றுமை இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா மாறி சாதகமாக மாறுது. சாதகமாக மாறக்கூடிய சூழல் உருவாகிட்டு இருக்கு. நிறைய பேர் என்னென்னாக்கா பார்த்தீங்கன்னா தீராத பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய நிறைய வியாதிகள், நிறைய உடல் ஹெல்த் இஷ்யூஸில் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா மாறும். ஏன்னா இதுக்கு இந்த போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு மனசில் ஒரு தன்னம்பிக்கை இல்லாமையே இருந்திருப்பாங்க. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு ஒரு ஆத்ம பலம் ரொம்ப குறைந்து காணப்பட்டிருப்பாங்க. இப்போ அது எல்லாமே மாறி ஒரு நல்ல ஒரு அனுகூலமான சூழல் உருவாகும். நிறைய மகர ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் வேலை செய்யக்கூடிய ட்ரை பண்ணக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலத்தில் ஏதோ ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்டு இல்லை அரசு வேலை செய்ய ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னக்கா கடன் வாங்கி ஒரு சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இல்லை கடன் வாங்கி ஒரு நல்ல ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறது, இல்லை நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி நிறைய ஆஃபீஸ் டெக்கரேஷன் பண்ணுறது, இல்லை ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, இன்டீரியர் ஒர்க் பண்ணுறது, இல்லை ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்குறது, இல்லை ஒரு சிஸ்டம் வாங்குவது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பொருட்களை வாங்குவாங்க. ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி அலங்கார பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலத்தில் இல்லை. அவங்க கண்டிப்பாக வாங்கி ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் செய்வாங்க.
இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஆடம்பரமான ஒரு வால் கிளாக் வாங்கணும், ஆஃபீஸில் ஒரு வால் கிளாக் மாட்டுவது, இது எல்லாமே இந்த காலத்தில் மகர ராசிக்காரர்கள் செய்வது. வேலையில் இருந்த ஒரு அழுத்தம் மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல, மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு என்பது இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு கிடைக்கும். மேல் அதிகாரியோட ஒத்துழைப்பு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சில அவப்பெயரெல்லாம் சந்திச்சிருப்பாங்க மகர ராசிக்கு. தொழில் வேலை செய்கிற மகர ராசிக்கு நிறைய அவப்பெயர்களை சந்திச்சிருப்பாங்க. அந்த விஷயம் எல்லாம் மாறி இப்போது சுமூகமான சூழல் வந்து ப்ரொமோஷனுக்கான ஒரு அடுத்த ஒரு படிநிலையை செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அந்த தாயாரோட ஒரு பிரச்சனை வரலாம், தாயாரோட ஒரு கருத்து வேறுபாடுகள் நிகழும். சரிங்களா? ஸோ அதே போல் என்னென்னாக்கா வீடு சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு வாஸ்து குறைபாடு, நிறைய பேர் வீடு மாற்றங்கள்லாம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வீட்டை இடித்து மாற்றுறது எல்லாமே செய்வாங்க. வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? வாகனத்தில் போகும்போது நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் டிராஃபிக் ரூல்ஸை மாற்றி பெனால்ட்டி கட்ட வேண்டிய சூழல் வரும். இல்லைனாக்கா வாகனம் எங்கேயாவது போய் சிறிய ஒரு விபத்துக்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ வாகனத்தில் பயணிக்கக்கூடிய மகர ராசிக்கு ரொம்ப கவனமாக பயணிக்கணும். சரிங்களா? எங்கேயாவது போயிட்டு அதே போல் டிராஃபிக் ரூல்ஸை மதித்து செல்லணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களை தான் கரெக்டாக கூப்பிடுவாங்க, இங்கே வா, சிக்னலை தாண்டி போயிட்ட அப்படின்னு சொல்லி அழகாக ஒரு பெனால்ட்டி போடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, கையில் வந்து டாக்குமெண்ட் எதுவுமே இருக்குது, ஹெல்மெட்டு போடல, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னா கண்டிப்பாக வரும். அந்த காவல்துறை சார்ந்த நடவடிக்கைகளை கொஞ்சம் கவனம். அதே போல் என்னென்னாக்கா வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த எலக்ட்ரிக் சர்க்கியூட் பிரச்சனை வரும். ஒயர் ஷார்ட் ஆகுது, பல்பு ஃபீஸ் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வரும். அதுவும் குறிப்பாக இந்த காலத்தில் பல்பு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் பல்பு ஃபீஸ் போகும். இல்லை பாத்ரூமில் ஹீட்டர் போட்டு தான் வச்சுங்களேன், ஹீட்டர் பிரச்சனை வரும் இந்த காலத்தில் கண்டிப்பாக வரும். ஒயர் ஏதாவது ஹீட்டில் மெல்ட் ஆகுது, ஷார்ட் ஆகுது, எலி கடிக்கிறது, ஏதோ ஒன்று கடிச்சு இங்கே ஒரு பிரச்சனைகள் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனால் வீடு வாகனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமான போக்கு வச்சுக்கணும். மேலும் என்னென்னாக்கா ராசி அதிபதியான சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கார். ஸோ வக்கரம் அடைந்தாலும் அவர் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்க போதில்லை. அவர் எப்போதும் பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பொருளாதாரம் ஈட்டணுன்ற ஒரு விஷயத்தை தான் தூண்டிக்கிட்டே இருப்பார். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்துக்கு அப்புறமா நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் கார்த்திகை மாதத்தில் நிறைய வாகனத்தை வாங்கணும், புதிய வாகனம் வாங்குவாங்க. வாகனம் வாங்குறதுக்கு தூண்டுதல் ஏற்படும். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசாக ஒரு வாகனம் வாங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாமே வரும். ஸோ இந்த காலகட்டம் என்னென்னாக்கா வண்டியை வந்து நல்லா பர்ஃபெக்டாக சர்வீஸ் பண்ணி வச்சுக்கணும். வண்டியில் இருக்கக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் புக்கு இதெல்லாமே பக்காவாக வச்சுக்கணும். ஏன்னா நிறைய என்னென்னாக்கா எப்படி சொல்கிறதுன்னா நிறைய ஞாபக மறதிகள் எல்லாமே வரும். பொதுவான ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களில் மனம் பயணிக்கும் போது மனசில் ஒரு ஞாபக மறதி நிறைய பேருக்கு வந்திருக்கு, வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். வாகனம் பயணிக்கும் போது கொஞ்சம் கவனம் இருக்கும். மீதி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா வேலை சார்ந்த விஷயத்தில், அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு அனுகூலம் என்பது இருக்கும். இல்லைன்னா சில பேருக்கு என்ன நடக்கும், அந்த வேலையில் இருக்க மேல் அதிகாரி வந்து உங்கள் மேலே ஏதாவது ஒரு சிறிய ஒரு கோபத்தை வந்து காமிக்கலாம். அதே போல் என்னென்னாக்கா இந்த காலத்தில் முட்டியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, முட்டியில் முட்டி வலி, சரிங்களா, முட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த வீங்கி போகிறது, இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாமே வயதானவங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்களும் வந்து என்னென்னாக்கா அந்த பட்டாசெல்லாம் இது பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது சிறப்பு. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு பட்டாசால் பெரிய பாதிப்புகள் இல்லை என்றாலும் நிறைய பேருக்கு என்னென்னா இந்த இரத்த குறைபாடுகள் ஏற்படும். உடம்புல பார்த்தீங்கன்னா இந்த இரத்த உயிரணுக்கள் சொல்லுவாங்க இல்லையா, அதோடைய குறைபாடுகள், ஹியூமினிட்டி பிளட்டு குறையுது, ஹீமோகுளோபின் குறையுது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய ஏற்படும். குறிப்பாக இது பெண்களுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது, ஆண்களுக்கு கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனால் உங்கள் உடம்பில் உடல்நிலையில் சிறிய கவனத்தை வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஹீமோகுளோபின் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிளட்டில் வந்து ரத்தத்துக்கு வரக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒரு தடைப்படும் அப்படி என்பது இருக்கும். ஸோ அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த ஐப்பசி மாதத்தை உங்கள் வாழ்வில் அனைத்து மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஐப்பசி மாதமாக மாறும் என்பதை எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.